மகளை கட்டிக்கொடுத்த வீட்டில் அப்படி நடத்தறாங்க. இதை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. கண்ணீருடன் பேசிய நடிகர் நெப்போலியனின் சம்பந்தி. நடிகர் நெப்போலியன் நடிப்பு மட்டுமின்றி திமுகவிலும் இணைந்து மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் தனது சினிமா புகழ், அரசியல் பதவி, பணம், செல்வாக்கு என அனைத்தையும் ஒரு நொடியில் உதறி தள்ளிவிட்டு தன் மகனுக்காக அமெரிக்காவில் குடும்பத்துடன் குடியேறினார் நெப்போலியன். ஒரு தந்தையின் அன்பிற்கு முன்னால், தன் மகன் மீது வைத்திருக்கும் பாசத்திற்கு முன்னால் எதுவும் பெரிதல்ல என்பதை தனது வாழ்க்கையால் நிரூபித்து காட்டியவர் நெப்போலியன். சமீபத்தில் நடிகர் நெப்போலியனின் மூத்த மகன் தனுஷின் திருமணம் ஜப்பானில் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. இந்த திருமணம் குறித்து பரபரப்பான செய்திகள் வெளியான நிலையில் திருமணத்திற்கு பிறகு நெப்போலியனின் சம்மந்தி, அதாவது மருமகள் அக்ஷயாவின் தாயார் அளித்த ஒரு நேர்காணல் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. தனது சம்மந்தி குடும்பம் குறித்து அக்ஷயாவின் தாயார் சில விஷயங்களை வெளிப்படையாக கூறியிருக்கிறார். நடிகர் நெப்போலியனின் மூத்த மகன் தனுஷ் சிறுவயதிலிருந்தே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தார். வெளிநாட்டில் அவருக்கு சிகிச்சை அளித்தால் விரைவில் குணமடைய வாய்ப்புள்ளதாக டாக்டர்கள் கூறியதால் நடிகர் நெப்போலியன் சினிமாவிலிருந்தும் அரசியலிலிருந்தும் முற்றிலும் விலகி குடும்பத்துடன் அமெரிக்காவில் செட்டிலாகிவிட்டார். தனது தனிப்பட்ட வாழ்க்கையை விட தன் மகனின் நலனே முக்கியம் என்று ஒரு நல்ல தந்தையாக அவர் தன்னை நிரூபித்து காட்டினார். இந்த சூழலில் நடிகர் நெப்போலியன் தனது மகன் தனுஷிற்கு அக்ஷயா என்ற பெண்ணை அவரது குடும்பத்தினர் முழு சம்மதத்துடன் சமீபத்தில் திருமணம் செய்து வைத்தார். இந்த திருமணம் ஜப்பானில் கோலாகலமாக நடந்தது. இந்த திருமணத்திற்கு பிறகு நடிகர் நெப்போலியனின் சம்மந்தி, அதாவது மருமகள் அக்ஷயாவின் தாயார் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அதில் அவர் தன்னை பற்றி, தன் குடும்பம் பற்றியும் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அக்ஷயாவின் தாயார் கூறியிருப்பதாவது, நான் ஒன்பதாம் வகுப்பு வரைதான் படித்தேன். என் பள்ளி படிப்பு மும்பையில் இருந்ததால் எனக்கு தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி என மூன்று மொழிகளும் தெரியும். நெப்போலியன் வீட்டில் எல்லோரும் எங்களை அவ்வளவு அன்போடும் மரியாதையோடும் ஏத்துக்கிட்டாங்க. நாங்க அவங்க வீட்டிற்குள் அந்நியர்களாக பழகவே இல்லை. ரொம்ப நல்ல விதமா எங்களை நடத்துகிறார்கள். கல்யாணத்துல நாங்க விட்ட கண்ணீர் ஆனந்த கண்ணீர் தான். ஒரு நல்ல குடும்பத்தில் எங்க பொண்ண சேர்த்து வைத்த ஒரு பெரிய திருப்தி எங்களுக்கு இருந்தது. அந்த உணர்வின் வெளிப்பாடுதான் அந்த கண்ணீர் என்று அக்ஷயாவின் தாயார் உணர்ச்சி பூர்வமாக அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார். அக்ஷயாவின் தாயார் ஒரு பிரபல தொழிலதிபரின் குடும்பத்திற்குள் சம்மந்தியாக வந்தாலும் தனது பின்னணியை மறைக்காமல் உண்மையை பேசியது பலரது பாராட்டுக்களை பெற்றது. அதேபோல் புகழில் செல்வாக்கில் உச்சத்தில் இருக்கும் நெப்போலியன் தன் மருமகள் குடும்பத்தை அன்போடு கனிவோடு ஏற்றுக்கொண்டதும் ரசிகர்கள் மத்தியில் அவருக்கு பெரிய வரவேற்பை, பாராட்டை பெற்று தந்திருக்கின்றது. பணமும் புகழும் மட்டுமே நிரந்தரம் என்று மனிதர்கள் வாழும் இந்த உலகில் ஒரு அப்பாவிற்கு தன் மகனின் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் மட்டுமே முக்கியம் என்பதை நடிகர் நெப்போலியன் நிரூபித்துள்ளார். அதேபோல் அக்ஷயாவின் குடும்பமும் பணம், புகழ் என எதையும் பார்க்காமல் ஒரு நல்ல மனிதனின் மகனுக்கு தங்கள் பெண்ணை வாழ்க்கை துணையாக கொடுத்திருப்பதும் மிகவும் பாராட்டுக்குரிய விஷயமாகும்.